என்னப்பா தைவானை சீனா அடிக்க போகிறாங்களா? ஜப்பான் அதை பற்றி ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்காங்களா? ரொம்ப பதட்டமான சூழ்நிலை இருப்பதாக சொல்லப்படுதே, உண்மையா அப்படின்னு கேட்டால் உண்மையாங்கிறதெல்லாம் அஃபிஷியலாக இன்னும் வரல. அது இப்படி வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை Tamil Vidhai இல்லாட்டி நம்மளுடைய ஏதாவது ஒரு சேனலில் அதை சொல்லுவோம். பட் இப்போதைக்கு ட்விட்டர் பக்கத்தில் எல்லாமே அது பகிரப்பட்டு வருகிறது. தைவானை எப்போ வேணாலும் சீனா அடிக்கலாம். ஏன்னா நேற்று அமெரிக்காவினுடைய அதிபர் கேண்டிடேட்டாக இருக்கக்கூடிய டொனால்டு ட்ரம்ப் அவர்களாக இருக்கட்டும், இல்லை ஜோ பைடன் அவர்களாக இருக்கட்டும், இரண்டு பேருக்குமே ஒரு கருத்து வந்து பொதுவாக மாறி வருகிறது. தைவான் செக்யூரிட்டிக்காக நாங்கள் அமெரிக்கா உழைக்கப் போகிறோம். அப்படி உழைப்பதற்கு ஊதியத்தை யார் தரணும்? தைவான் தான் தரணும். உங்களுக்கு நாங்கள் சேஃப்டியை தரும்போது அதற்கான ஊதியம் எங்களுக்கு நீங்கள் கொடுத்தே ஆக வேண்டும். இதுக்கு மேலேயும் தைவானுக்கு ஃப்ரீயாலாம் எங்களால் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படி சொன்னது ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த சலசலப்பு தான் இப்போ இந்த தைவானை சீனா அடிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்தியாக மாறி இருக்கலாம். ஸோ இதே மாதிரி ஏகப்பட்ட செய்தி இருக்குது. டெய்லி நம்ம இந்த செய்தியெல்லாம் பார்த்துட்ருக்கோம். போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிடுங்க. Tamil Vidhai இதுக்காக மட்டும்தான் டெடிக்கேட்டட் ஃபார் 10 மினிட்ஸில் உலக அளவில் நடக்கக்கூடிய செய்திகள். ட்விட்டரில் வாழ்த்து தெரிவிக்கக்கூடிய குமாரசாமி நண்பராக இருக்கட்டும், இன்னும் நிறைய பேர் நிறைய நல்லுள்ளங்கள் தொடர்ச்சியாக இந்த வீடியோக்கள் அதில் என்னெல்லாம் செய்திகள் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பல ஊடகங்களை சொல்லிட்டு இருக்கீங்க. ரொம்பவே பெருமையாக இருக்குது. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தியாக நம்ம பார்த்தோம், நிறைய பேர் ஷேர் பண்ணக்கூடிய தைவானை அடிக்கக்கூடிய சீனா, அதுவும் இன்றைக்கோ இல்லாட்டி சீக்கிரமாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு செய்திக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய முக்கியமான செய்தியாக பார்க்கப்படுவது, நம்முடைய நாட்டில் ஒரு ரயில் அப்படிங்கிறது தடம் புரண்டு விட்டது அப்படின்னும், அதில் 2 பேர் மரணமடைந்து விட்டார்கள், 5க்கும் அதிகமான நபர்களுக்கு காயங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்கிற தகவலும் ஒரு வருத்தமான செய்தியாக பார்க்கப்பட்டது. அதே மாதிரி ரஷ்யா மற்றும் இந்தியாவினுடைய டீலை பற்றி இப்போ உலக நாடுகள் மறுபடியும் மறுபடியும் பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் பல ஊடகத்திலையும் பார்க்க முடிஞ்சுச்சு. என்னப்பா நாங்களே மீட்டிங்கை முடிச்சுட்டு வந்துட்டோம், என்ன நடந்துச்சு என்ன நடக்கலை, 9 அக்ரிமெண்ட் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக சொல்லிட்டோம். இதுக்கு மேலே நாங்கள் என்ன பேசணும் அப்படிங்கிறத நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்களே, எங்களை விட நீங்கள் ரொம்ப பெரிய அளவில் இதில் அப்படியே நாட்டம் செலுத்தி கொண்டிருக்கிறீர்களே அப்படிங்கிற மாதிரி இருக்குது நம்முடைய மைண்ட் வாய்ஸ். அடுத்ததாக உருசுலா அவர்கள், Ursula von der Leyen அவர்கள் தான் அடுத்ததாக யூரோப்பியனுடைய கமிஷன் பிரசிடென்ட். செகண்ட் டைம் அவங்க வராங்க. ஸோ இந்த உருசுலா அவர்கள் என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஆல்ரெடி என்ன செஞ்சாங்களோ அதை தான் திரும்ப செய்ய போகிறாங்க. உருசுலா அவர்களை பொறுத்த வரைக்கும் ரஷ்ய எதிர்ப்பு, ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு ஆதரவு அப்படிங்கிற நிலைப்பாடு, அதே மாதிரி அமெரிக்கா என்ன செஞ்சாலும் ஓகே தான், ஒன்றுமே பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிற நிலைப்பாடு, இது எல்லாமே தொடர்ச்சியாக எடுத்து வருகிறார்கள். அடுத்ததாக வந்த ஒரு செய்தி, ஷாப்பிங் மாலில் திடீர்னு ஒரு தீ விபத்து ஏற்பட்டது சீனாவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நேற்று அதில் 2 பேர் உயிரிழந்ததாக சொல்லப்பட்டது. இன்னைக்கு அது 16 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் 75க்கும் அதிகமான நபர்களை ரெஸ்கியூ பண்ணியிருக்காங்க, நிறைய பேருக்கு காயம் ஏற்பட்டிருப்பதாகவும் செய்திகள் கூறுகின்றன. அடுத்த செய்தி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தான். முக்கியமாக ஒரு அப்டேட் இருக்குங்க. இந்த ஜோ பைடன் அவர்கள் இருக்கார்ல, அவரை ஒருவேளை பிரசிடென்ட் கேண்டிடேட்லேருந்து தூக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. ஒன்று அவராக வந்து சொல்ல போகிறாரு, நான் பிரசிடென்ட் கேண்டிடேட் கிடையாது, நான் இங்கேருந்து தள்ளி நிற்க போகிறேன் அப்படின்னு சொல்லலாம். இல்லை அவருக்கு கொடுக்கக்கூடிய ப்ரெஷர் காரணமாக வேறு யாராவது ஒரு அறிவிப்பை கொடுக்கலாம்.
ஜோ பைடன் அவர்கள் கிடையாது பிரசிடென்ட் கேண்டிடேட் அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு செய்தி சீக்கிரமாக வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்கிறாங்க. இந்த திங்கட்கிழமைக்குள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. டொனால்டு ட்ரம்ப் அவருடைய அந்த ஒரு மவுஸ் அப்படிங்கிறது கூடிக்கிட்டே இருக்குது. ஆதரவாளர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அவருக்கு எந்த காதில் அடிபட்டுச்சோ அதே காதில் அவங்க எல்லாருமே பேண்டேஜ்லாம் ஒட்டிட்டு வந்துட்டு, டொனால்டு ட்ரம்ப் அவர்களே நீங்கள் மட்டும் தனியாக இல்லை பாருங்கள், எங்கள் காதுலேயும் பேண்டேஜ் இருக்குது, இதெல்லாம் வந்து நாங்கள் உங்களுக்காக கொடுக்கக்கூடிய சப்போர்ட், நீங்கள் தான் வருங்கால பிரசிடென்ட் அப்படின்னு சொல்லி ஒட்டு மொத்தமாக டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய கேம்பெயின் ஸ்டைலே மாறிடுச்சுன்னு சொல்லலாம். காதில் அடிப்பட்டது அடிபட்டுச்சு. ஒரு நிறைய பேர் இப்போ சீக்ரெட் சர்வீஸ்லாம் எடுத்து பார்க்கும்போது சீக்ரெட் சர்வீஸுக்கு, அமெரிக்காவினுடைய சீக்ரெட் சர்வீஸுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு டிபேட் நடந்துட்டுருக்கு. சீக்ரெட் சர்வீஸை இன்னும் அதிகப்படுத்திட்டாங்க டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு. முதல்ல 4 பேர் இருந்தாங்க, இப்போ 40 பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்கிற அடுத்த ரிப்போர்ட். இல்லைப்பா அங்கே பாருங்கள், ஸ்னைப்பர்ஸ்லாம் வந்து அட்வான்ஸ் செய்யப்பட்டிருக்கிறது, இனி வந்து டொனால்டு ட்ரம்ப் அவர்களை யாரும் நெருங்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான செய்திகள் அப்படிங்கிறது வலம் வர ஆரம்பித்திருக்கிறது. அப்போ இந்த செய்தி வருகிறது. நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்களா, ஒன்று நெகட்டிவ் பப்ளிசிட்டியாக இருக்கும் ஏதாவது ஒரு படத்துக்கு, அப்படி இல்லைன்னா பாசிட்டிவ் பப்ளிசிட்டியாக இருக்கும். இது இரண்டுமே நடந்துச்சுன்னா அந்த படம் சக்ஸஸ் ஆகும். அது எய்தர் நெகட்டிவ் ஆர் பாசிட்டிவ். ஆனால் அந்த மிடில் இருக்கக்கூடிய அந்த படங்கள்லாம் அவ்வளோத்துக்கு என்ன செய்யாது, வெற்றி பெறாது. அதே மாதிரி தான் அமெரிக்காவினுடைய தேர்தலையும் நெகட்டிவ் பப்ளிசிட்டிக்கு டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் நிறைய இருந்தாங்க. அதே மாதிரி பாசிட்டிவ் பப்ளிசிட்டியாகவும் அதை இப்போ மாற்றி எடுத்துக்கொண்டிருக்கிறார். இரண்டு பப்ளிசிட்டியுமே அவருக்கு கிடைக்கிறதுனால ஈஸியாக இந்த அதிபர் தேர்தலில் அவர் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. சீக்ரெட் சர்வீஸில் கேப்பபிலிட்டிஸ், அவங்களுடைய கேப்பபிலிட்டிஸை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஏதோ ஒரு டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சீனா மற்றும் அமெரிக்கா இரண்டு நாடுகளும் அவங்களுடைய ஏர்கிராஃப்ட் கரியரை பசிபிக் பெருங்கடலில் நிறுத்தி வைத்திருப்பதாக மேப்பின் அடிப்படையில் சில தரவுகள் கூறுகிறது. ஸோ பசிபிக் பெருங்கடலில் இரண்டு நாடுகளுடைய ஏர்கிராஃப்ட் கேரியர் அப்படின்னு சொல்லும்போதே இரண்டு நாடுகளுக்கான அந்த ஒரு மோதல் போக்கு நம்மளால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அடுத்ததாக யூரோப் முழுவதுமாக தீ மாதிரி வெயில் சும்மா சுட்டெரிக்கிறது என்கிற தகவல். கிரீஸாக இருக்கட்டும், ஸ்பெயினாக இருக்கட்டும், போர்ச்சுகலாக இருக்கட்டும், பிரான்ஸாக இருக்கட்டும், இங்கெல்லாம் எப்படி இருக்கீங்க மக்களே, எப்படி இருக்கீங்க டிபி ட்ரூப்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு ரொம்பவே ஆசையாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு வெயில் சுட்டெரிக்கிறதா இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே, சூழ்நிலைகள் எல்லாமே நல்லபடியாக வந்துட்டு இருக்கா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. ஜேடி வான்ஸ் அவர்கள், அதாங்க டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய வைஸ் பிரசிடெண்டாக அறிவிக்கப்பட்ட ஜேடி வான்ஸ் அவர்கள், அவர் சொன்ன ஒரு சர்ச்சை கருத்து, ஒரு இஸ்லாம் நாடு முதல் நாடாக அணு ஆயுதத்தை பெற்ற நாடாக யூகே மாறும் அப்படின்னு சொன்ன கருத்து பொதுவாக இப்போ யூரோப் முழுவதுமாக ஒரு பேனிக்கை ஏற்படுத்தி இருப்பதாகவும் அது வந்து அவருடைய பேச்சுக்கள் நிறைய நாடுகளை பாதித்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகின்றன. ஸோ ஜேடி வான்ஸ் அவர்களுக்கு ஆதரவாகவும் எதிராகவும் நிறைய பேர் இப்போது கருத்துக்களை பகிர்ந்து வருகிறார்கள். நார்த் கொரியாவினுடைய நெய்பர் தென்கொரியா தான், ஜப்பான் தான் இந்த பக்கமாக. இவங்க எல்லாருமே, அதுவும் குறிப்பாக தென்கொரியாவை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன கேட்பாங்க, இப்போ வடகொரியாட்ட இப்போ அணு ஆயுதம் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க, எங்களுக்கும் அணு ஆயுதம் இருந்தால் தானே நாங்கள் வடகொரியாவுக்கு எதிராக ஏதாவது செய்ய முடியும், என்னப்பா எங்களுக்கும் அணு ஆயுதம் கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுட்டு இருக்காங்க போல்.
ஜப்பானும் வடகொரியாவினுடைய செய்கை சரியில்லை, சீக்கிரமாக வடகொரியா ஏதாவது முடிவுகளை எடுப்பதற்கு முன்பாக அதை நாம் கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு நம்மக்கிட்ட பலம் இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். 3 நாடுகள், ஜப்பான், தென்கொரியா, அமெரிக்கா போன்ற நாடுகள் எல்லாமே ஒன்றிணைந்து வடகொரியாவுக்கு எதிராக நிறைய பிளான் பண்ணி பார்த்துட்டாங்க, நிறையவே காய் நகர்த்தெல்லாம் செஞ்சு பார்த்துட்டாங்க, எதுவும் ஒர்க் அவுட் ஆகலை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மறுபடியும் வடகொரியா வேஸ்ட்டு அந்த பலூனில் நிறைய வேஸ்டெல்லாம் வச்சு எங்கே அனுப்பியிருக்காங்களாம், தென்கொரியாவுக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவலும், கென்யாவை பொறுத்த வரைக்கும் அங்கே பிரசிடென்ட் வந்து என்ன செய்யணும், உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு போராட்டம் இன்னும் தீவிரமடைந்து வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அடுத்ததான் தங்கம் தேடக்கூடிய வடகொரியர்கள் அப்படின்னு சொல்கிற ஒரு செய்தி. தங்கத்தை வடகொரியர்கள் அதிகமாக தேடுகிறார்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா அது ரொம்ப ரேராக நடக்கக்கூடிய வீடியோ தான். பட் இப்போ கொஞ்ச நாட்களாகவே அதை செய்து வருகிறார்கள் என்றும், ஆன்டி ஏஜிங் இது ரொம்ப முக்கியமான செய்தியாக பார்க்கப்படுது. வயதை குறைக்கக்கூடிய ஒரு மருந்து, அந்த ட்ரக்கை நம்ம உட்கொண்டு விட்டோம் என்றால் 20% நம்முடைய லைஃப் ஸ்பேன் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் நமக்கு இளமை அப்படிங்கிறது இருக்கும், முதுமை அடைவது அப்படிங்கிறது கொஞ்சம் தள்ளி போடப்படும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மாதிரி ட்ரக்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்றும் மார்க்கண்டேயன் தான் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு இன்ஜெக்ஷன் அந்த ஒரு இன்ஜெக்ஷனை போட்டுட்டு ஒரு 18 வயசு 20 வயசு பையனா பொண்ணா நம்மலாம் சுற்றிட்டு இருந்தோம்னா இந்த உலகத்தில் வரக்கூடிய மனிதர்கள்லாம் எப்படி இந்த பூமியிலே இருக்க முடியும்? ஒரு 60 வயசில் செத்து போயிட்டா பரவாயில்ல, 100 120 வயசு வரை நம்ம உயிரோடு இருந்து அது இந்த 700 750 கோடி மனிதர்கள் 900 1000 கோடி மனிதர்களாக மாறும்போது இயற்கை வளமும் இருக்காது, சரியான இயற்கையும் இருக்காது. என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுலாம் ஒரு பெரிய காம்ப்ளிகேஷன் தான். கண்டிப்பாக பாப்புலேஷன் கிளிஃப் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதே மாதிரி இந்த ஆயில், அந்த கச்சா எண்ணெய் அப்படின்னு சொல்கிறோம்ல, கச்சா எண்ணெயினுடைய உபயோகம் அதனுடைய பீக்கும் இன்னும் 2 வருடங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கச்சா எண்ணெயை இவ்வளோ தான் நம்ம யூஸ் பண்ணுவோம், 2030 கச்சா எண்ணெய் யூஸ் பண்ணக்கூடாது. அதன் பிறகு நிறைய நாடுகள் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ ஒரு பீக்குக்கு பிறகு சடனாக இந்த கச்சா எண்ணெயுடைய அந்த உபயோகம் குறையும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதற்கான செய்தியும் வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் காசா பகுதியில் இருக்கக்கூடிய ராஃபால அவங்க இப்போ என்ன போட்டிருக்காங்க, டேரா போட்டு உட்காந்துருக்காங்க. எகிப்து மறுபடியும் சொல்லியிருக்காங்க, எப்பா நீங்கள் டேரா போட்டு உட்காந்துருக்கீங்க, இது சரிப்பட்டு வராது, உடனடியாக உங்களுடைய இடங்களை காலி செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. துருக்கி பாலஸ்தீனம் ஸ்டேட் அத்தாரிட்டி அப்படிங்கிறது உருவாகுவதை தடுப்பதற்கு இஸ்ரேல் பல முயற்சிகளை எடுத்து வருவதாகவும் இது இன்னும் பல பிரச்சனைகளை புதிதாக உருவாக்கும் என்கிற தகவலையும் கொடுத்திருக்கிறது. மறுபடியும் ஒரு ஹிஸ்புல்லாவினுடைய ஃபைட்டர் இன்று இஸ்ரேலினுடைய படையினர்களால் கொல்லப்பட்டிருக்கிறார் என்பதும், சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா மற்றும் சீனா இரண்டு பேரையுமே ரொம்ப சரிசமமாக ஃபாலோ பண்ணி இரண்டு பேருக்குமான நாடாக சிங்கப்பூர் மாறி இருப்பது சிங்கப்பூர் அரசாங்கத்துக்கு பெரிய ஒரு பலனாக இருப்பதாகவும் சொல்லப்படுது. ஜோ பைடன் அவர்கள் மறுபடியும் ஒரு 1.2 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கான ஸ்டூடெண்ட் லோன் பெயில் அவுட் அப்படிங்கிறதுக்கான புதிய அறிவிப்பை வெளியில் விட்டிருக்காரு.
பெலரஸில் ஃப்ளட் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாக இருப்பதாக தகவல். அமெரிக்காவினுடைய ட்ரெஷரி கிட்டத்தட்ட 12 என்டிட்டிஸுக்கு இன்னைக்கு பொருளாதார தடை விதித்திருக்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஹூத்தி கூட அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, அவங்க நெருக்கமாக இருக்காங்க. எனவே அந்த 12 நிறுவனங்களுக்கும் நாங்கள் இந்த பொருளாதார தடை விதிக்கிறோம் என்கிற தகவலை கொடுத்திருக்கிறார்கள். ISIS தீவிரவாத இயக்கம் அப்படிங்கிறது மறுபடியும் சிரியா ஈராக்கில் இன்னும் புத்துணர்ச்சி பெற்று அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்க மிலிட்டரிக்கு எதிரான தாக்குதலை நாங்கள் நடத்தப் போகிறோம் என்கிற தகவலை கொடுத்திருக்கிறார்கள். ஸோ மீண்டும் தீவிரவாதம் தலை தூக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. சீனா மற்றும் கனடாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர்ஸ் பீஜிங்கில் வச்சு இந்த ஃப்ரைடே சந்தித்துக் கொள்ளப் போகிறார்கள். ஸோ இரண்டு பேருடைய அந்த பேச்சுவார்த்தை எப்படி இருக்க போகிறது? ஏன்னா கனடா அப்படின்னு சொல்லும்போது அமெரிக்காவுக்கு ஆதரவான ஒரு நாடு. குறிப்பாக இந்த ஹுவாவே நிறுவனம் அதன் பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது கனடா தான் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அளவில் அவங்க என்ன செஞ்சாங்க, ஹெல்ப் பண்ணாங்க. இப்போ அதே கனடாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் சீனாவில் வந்து சீனாவினுடைய ஃபாரின் மினிஸ்டரை பார்த்து பேச போகிறார் அப்படின்னு சொல்லும்போது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். 27 அடி நீளம் இருக்கக்கூடிய ஒரு ஃபாசில் டைனோசர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி ஸ்டெகோசாரஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த ஸ்டெகோசாரஸ் அப்படிங்கிறதுக்கான அந்த படிமம் இருக்குது பாருங்க, ஃபாசில். அந்த படிமம் செம விலைக்கு விற்றிருக்கிறார்கள். ஸோ இப்படி ஃபாசிலை செம விலைக்கு விற்பதனால் தனியார் மயம் கூடுதலாக வந்துவிடும் அப்படிங்கிற ஒரு பயமும் இதுக்கு பின்னால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ ஏகப்பட்ட செய்தியை பார்த்துட்டோம். இந்த செய்திகளுக்கு நடுவில் kidsbestie.com அப்படின்னு சொல்லி ஒரு வெப்சைட் இருக்குது. நம்ம குழந்தைகளுக்கு ABCD letters உடனில் வேணும் அப்படின்னாலோ, இல்லை நம்ம படிக்கிற நம்ம குழந்தைகள் படிப்பதற்கு, அந்த குழந்தைகள் எழுதி பார்ப்பதற்கு இப்படின்னு சொல்கிற நிறைய wooden toys and gift items, return gifts அப்படிங்கிறது எல்லாமே kidsbestie.comல இருக்குது. ஜஸ்ட் விசிட் பண்ணி பாருங்கள், ப்ரைஸ் கம்பேர் பண்ணி பாருங்கள், வேணும்னா வாங்கிக்கோங்க. kidsbestie.com. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.